M R L Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots E C R. மாதம் பத்தாயிரம் வரை assured rental income. Life time free stay at resort முப்பதுக்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call double nine six two triple eight triple eight.
பாஜகவோட இணைந்து முத்தமிழ் முருகன் மாநாட்டை சீரும் சிறப்பும் நடத்தி முடிச்சிட்டீங்க, இதை எப்படி பார்க்குறீங்க?
இந்த ஆரம்பமே ரொம்ப முடிச்சு போட்டு பேசுகிற அளவுக்கு இருக்கே சார்.
இல்லை முடிச்சு போடல, அதான உண்மை. ஆனால் முருகனுக்கு மட்டும் மாநாடு நடத்த வேண்டிய தேவை என்ன இருக்கு?
வேறு யாருக்கு நடத்த வேண்டும் நீங்களை பட்டியலிடுங்கள், அதை நடத்தி காட்டுகிறோம்.
இல்லை ராமருக்கு நடத்தலாம்,
அதில் முருகன் தமிழ் கடவுள், ராமர் எங்கே வடக்கில் இருக்கிறார், அவர் வடக்கில் தான் நடத்த வேண்டும்.
அதான் ராமராட்சியோட நீச்சி தானே திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்றீங்க.
திராவிட முன்னேற்ற கழகம் இந்துக்களுக்கு எதிரான கட்சி என்று சொன்னாலும் கூட இந்துக்கள் ஏற்கிறார்கள்.
இந்துக்கள் ஏற்கிறாங்களா இல்லை நீங்க இந்துக்களோட ஓட்டுகளை வந்து வாங்கன்னு நினைக்கிறீங்க? திமுக கூட்டணியில் இருக்கிறவங்க திமுகக்கு எதிராக வந்து கேள்வி கேட்கிற நிலைமை வந்து திமுக உருவாக்கி பாஜக கூட அவ்வளோ நெருக்கமா இருக்கு.
இல்லை சார், அப் அப்படி இல்லை சார். அதாவது
இல்லை உங்களுடைய கூட்டணியில் இருக்கிறவங்க தோழமை சுடுதல் இல்லாமல் இப்போ நேரடியாகவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு நீங்க வந்து பாஜக கூட நெருக்கமா இருக்கிறீங்க.
சார்
அங்கே அர்ஜுன் சம்பத்துக்கான வேலை என்ன இருக்கு?
சார் அர்ஜுன் சம்பத்தை நாங்கள் சிறப்பு அழைப்பாளராக வாருங்கள் என்று அழைப்பு கொடுத்தோமா?
இல்லை உங்களுடைய அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் ரெண்டு பேரும் அருகருகில் உட்காந்து பேசுறாங்க.
இல்லை சார்,
திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகள் வந்து சிதைன்னு சொல்லி நாங்க விரும்பல, திமுக தலைமையை விரும்புதோ அவங்கிற கேள்விதான் இங்கே எழுது.
அது எப்படி சார் விரும்பும்?
இல்லை அண்ணாமலை அவர்கள் வந்து திமுக அரசு இவ்வளவு ஊழல் பண்ணியிருக்கு, இவ்வளவு சொத்து பட்டியல் இருக்குன்னு சொல்லி வெளியிட்டாரு. அவரை நீங்க வந்து கலைஞரோட நினைவிடத்துல கூட்டு போய் மரியாதை செலுத்துறது நீங்க தானே சார் கூப்பிட்டீங்க.
நாங்களா சார் கூப்பிட்டோம் வாங்க வாங்கன்னு ப தாம்பால் தட்டில் பத்திரம் வச்சுமா சார்?
அண்ணா நாணய வெளியீட்டு விழாவுக்கு அண்ணாமலை அழைத்தது நீங்க தானே.
நானே வெளியீட்டு விழாவிற்கு மத்திய அமைச்சர் ஒருவர் வருகிறார்.
நீங்க அந்த வீடியோ பாத்தீங்களா இல்லையா? முன்னாடி வாங்கன்னு அண்ணாமலை இவர் கூப்பிட்டாரா இல்லையா ஸ்டாலின் அவர்கள்?
ஆமாங்க சார், அங்க ரகசிய சந்திப்பு ஏதாவது வச்சிருக்கிறாங்களா? ஒரு புகைப்படத்தை காட்டுங்க, காணொலி காட்டுங்க.
ரகசிய சந்திப்பதற்கு தேநீர் விருந்துல வந்து வெளிப்படையான சந்திப்பே நடந்துச்சுல. ஆர் என் ரவி தான் உங்களை குற்றச்சாட்டுறாரு, திராவிட சித்தாந்தம் வந்து நாட்டை பிரிப்பதற்கான காரணம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொல்றாரு. விஜய் அவர்கள் வந்து கொடி அறிமுகப்படுத்தும் போது உங்களுடைய உதயநிதி அவர்களோட கொடியை ஏன் ஐடி விங்ல போடணும், அப்புறம் ஏன் அதை டெலீட் பண்ணிட்டு திரும்ப போகணும்,
எழுதக்கூடிய வார்த்தையில் ஏதாவது தவறாக கூட ஒரு தொழில்நுட்ப கோளாறாக மாறி இருக்கும், அதனால கூட நீக்கி இருக்கலாம்.
திரும்ப அதை ரீபோஸ்ட் பண்ணியிருக்கலாம்.
இதுவெல்லாம் ஒரு பிரச்சனை. அது இந்திய நாட்டோட வாகை மலரா?
இந்திய நாட்டு வாகை மலர் பல வகையில் இருக்கு, அது ஒரு வகையான வாகை மலர்.
அது வெளிநாட்டில் இறக்குமதி செய்யப்பட்ட வாகை மலர்.
சரி சார், இன்னைக்கு வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து அமெரிக்கா பயணம் போறாரு.
ம் நிறுத்திடலாமா?
இன்னைக்கு அமெரிக்கா பயணம் போகும்போது என்ன சார் நிறுத்த வேண்டிய சொல்ல?
நிறுத்திடலாமா? சரி, ரைட். வாழ்த்துக்கள் சார்.
நன்றி சார்.
ஓ
Saattai நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் திமுக தலைவர் ஜி ஜி சிவா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ஒரு வழியாக பாஜகவோட இணைந்து முத்தமிழ் முருகன் மாநாட்டை சீரும் சிறப்பும் நடத்தி முடிச்சிட்டீங்க, இதை எப்படி பார்க்குறீங்க?
இந்த ஆரம்பமே ரொம்ப முடிச்சு போட்டு பேசுகிற அளவுக்கு இருக்கே சார்.
இல்லை முடிச்சு போடல, அதான உண்மை.
ஒரு வழியாக இணைஞ்சிட்டோம் என்று சொல்லக்கூடிய வகையிலே நாங்கள் எங்கே இணைந்தோம், யாரோடு இணைந்தோம்?
இல்லை பாஜகவோடு இணைந்து முத்தமிழ் முருகன் மாநாட்டை வந்து
இல்லை, பாஜகவுக்கும் எங்களுக்கும் ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை. அதாவது முருகன் மாநாடு எதை வைத்து நடத்துகிறோம் கடவுள் முருகன் என்று சொன்னால், இங்கே தமிழ் கடவுள் என்று சொல்லக்கூடிய முருகன் அவர்களுக்கு, அது மட்டுமல்ல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அறநிலையத்துறை அமைச்சர் அவருடைய தலைமையிலே குறிப்பாக அந்த துறையை சார்ந்து நடத்துகிறார்கள்.
ம்
காரணம், திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த மதத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த இனத்திற்கும் எந்த மதத்திற்கும் எதிரானவர் அல்ல என்பதை மையப்படுத்தி தான் இந்த மாநாடு நடத்துகிறோம்.
அதாவது ஒரு சமய சார்பான ஒரு அரசுன்னு சொல்றீங்க. ஆனா முருகனுக்கு மட்டும் மாநாடு நடத்த வேண்டிய தேவை என்ன இருக்கு?
வேறு யாருக்கு நடத்த வேண்டும் நீங்கள் பட்டியலிடுங்கள், அதை நடத்தி காட்டுகிறோம்.
இல்ல ராமருக்கு நடத்தலாம், ராமருக்கு நடத்தலாம்ல.
இல்லை இல்லை, முருகன் தமிழ் கடவுள், ராமர் எங்கே வடக்கில் இருக்கிறார், அவர் வடக்கில் தான் நடத்த வேண்டும்.
அதான் ராமராட்சியோட நீட்சி தானே திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்றீங்க.
இல்லை, அது தனிப்பட்ட கருத்தாக ஒரு அமைச்சர் சொல்லி இதை வைத்துக்கொண்டு ஒட்டுமொத்த அரசனுடைய கருத்தாக பார்ப்பது ஏற்புடையதல்ல ஒன்று. அது மட்டுமல்ல, இவ அதே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சியிலே கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் உறுப்பினர்கள் இந்து மதத்தை சார்ந்தவர்கள் தான்.
இந்துக்கள்
அதை ஏற்கனவே மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பலமுறை மேடையில் பதிவிட்டிருக்கிறார். அதுதான் உண்மை.
இல்ல ஆர்எஸ்எஸும் பாஜகவும் அதை தான் சொல்றாங்க. நீங்களும் அதை சொன்னீங்கன்னா ரெண்டுக்கான இணைப்பு வந்து இருக்குல்ல.
இல்லை இல்லை, பாஜக இந்துக்களுக்கான கட்சி என்று சொன்னாலும் கூட அங்கே இந்துக்கள் அவர்கள் ஏற்கவில்லை. திராவிட முன்னேற்ற கழகம் இந்துக்களுக்கு எதிரான கட்சி என்று சொன்னாலும் கூட இந்துக்கள் ஏற்கிறார்கள்.
இந்துக்கள் ஏற்கிறாங்களா இல்லை நீங்க இந்துக்களோட ஓட்டுகளை வந்து வாங்கணும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, நாங்கள் ஏதோ திட்டமிட்டு உங்களுக்கு ஒரு கட்சியில் சேர்வது விருப்பம் இல்லை என்று சொன்னால் நான் உங்களை கட்டாயப்படுத்தி சேர்த்துக்கொள்ள முடியுமா?
இல்லை கட்டாயப்படுத்தி சே
அப்போது விருப்பத்தோடு தானே பயணிக்கிறார் திராவிட முன்னேற்ற கழகத்திலே கட்சி உள்ள பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள், தொண்டர்கள். அப்போது அவர்கள் அனைவரும் இந்துக்களுக்கு சார்ந்தவர்கள் அதிகமாக இருக்கிறார்களே. அப்போது த தமிழ் கடவுளாக சொல்லக்கூடிய முருகனுக்கு மாநாடு வைப்பது தவறு ஏதும் இல்லையே.
ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி வரைக்கும் தமிழ் கடவுள் முருகன் சொல்லும்போது நீங்கள் தான் வந்து அவர் சங்கின்னு சொல்றது, நீங்கள் வந்து வேலை எடுத்தவர்லாம் வந்து வெற்றி பெற முடியும்னு சொன்னீங்க. இப்போ நீங்களே அதை வேலை எடுத்து இது பண்ணுறீங்க.
இல்லை இல்லை, அதாவது அதில் இருக்கக்கூடிய அரசியல் சூட்சுமம் தான் நாங்கள் விமர்சிக்கிறோம். அதாவது முருகன் அவருடைய வேலையை எடுத்தது பாஜக எடுத்திருந்தாலும் கூட அவர்கள் வேண்டுமென்று திட்டமிட்டு அரசியல் ஆதாயத்திற்காக எடுத்தார்கள். அதே வேலையை முதலமைச்சர் எடுத்திருக்கிறார், நாங்களே எடுத்திருக்கிறோமே.
அதான் அதைத்தான் சொல்கிறோம். அவங்க எடுக்கிறத தான் நீங்களும் எடுக்கிறீங்க, ரெண்டும் ஒன்று தானே அப்படின்னு சொல்லி.
இல்லை, அவர் அதனுடைய கொள்கைகள் வேறு, சித்தாந்தம் வேறுன்னு தான் சொல்கிறோம். பாஜக இருக்கக்கூடிய அங்கே ராமரை வைத்து எப்படி அரசியல் செய்த அரசியல் ஆதாயத்தை தேடி அவர்கள் வெற்றி பெற்றார்களோ ஆரம்ப காலத்தில், அது போன்று இங்கே தென்னகத்திலே இவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக முருகனை கையில் எடுக்கிறார்கள். அப்போது வடக்கிலிருந்து வந்தவர்கள் தான் முருகனுடைய வரலாறையோ முருகனுடைய வேலையை எடுத்து எங்களை நிரூபணம் செய்ய வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லையே, எங்களுக்கு ஏற்கனவே தெரியுமே.
இல்லை, இத்தனை ஆண்டு காலம் வந்து வேலை எடுக்காதவங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு பின்பு வந்து வேலை எடுக்கிறதுக்கான காரணம் என்ன இருக்குது?
இல்லை, இந்துக்கள் இல்லை சார், இந்துக்கள் அதாவது இத்தனை ஆண்டு காலத்தில் இல்லாத வண்ணம் இப்போது பாஜக தமிழ்நாட்டில் கால் ஊன்ற வேண்டும் என்பதற்காக பல கட்டுக்கதைகளை, பல பொய் பிரச்சாரங்களை இந்து மக்களை மக்களிடத்தை பிளவு ஏற்படுத்தி அரசியல் அதை தேடக்கூடிய வகையிலே அரசியல் வியூகம் இருப்பதன் காரணமாக ஒரு நெருக்கம் இல்லை, உருக்கம் இல்லையே.
ஏன்னா பெரியாரை கொண்டாடுறீங்க, கலைஞரை கொண்டாடுறீங்க, அண்ணாவை கொண்டாடுறீங்க. ஆனால் இப்போ திமுக தானே பாஜகவுக்கு வந்து நெருக்கமாக இருக்காங்க.
மத்தியில் இருக்கக்கூடிய மத்திய ஆட்சியாளர்கள் ஐயா கலைஞருடைய புகழை பார்த்து, ஐயா கலைஞருடைய அரசினுடைய வெற்றி வியூகத்தை பார்த்து அவர்கள் புகழ் சேர்க்கக்கூடிய வகையிலே ஒரு நாணயத்தை மத்திய அரசு வெளியிடுகிறது.
ஆனால் விழா வந்து மாநில அரசு நடத்தினது தானே. ஆனால் விழா வந்து மாநில அரசு நடத்தினது தானே.
சார் சார் வெளியிடுவது மத்திய அரசு தானே.
அதுக்கு எதுக்கு ராஜ்நாத் சிங்?
அப்போது வெளியீடு மத்திய அரசு என்று சொன்னால் அதனுடைய பிரதிநிதியாக யாராவது ஒருவரை வரவழைத்து அவர்கள் ஒரு நன்றி தெரிவிக்கும் வகையில் ஒரு நிகழ்ச்சி நடத்த தவறு ஏதும் இல்லையே. ஆனால் கொள்கை அளவிலே கூட்டணி அளவிலே எந்த இடத்தில் திமுக பாஜக நெருக்கம் இருக்கிறது என்று சொல்லுங்கள், நான் ஏற்கிறேன்.
இல்ல, உங்களுடைய கூட்டணி கட்சிகளே வந்து சொல்றாங்க கொள்கையை விட்டு கொடுத்து நாங்க வந்து கூட்டணியில் இருக்க முடியாதுன்னு சொல்றாங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விசிகா காரங்க என்ன சொல்றாங்க வந்து முருகன் வந்து இந்து கடவுளாக்கப்பட்டவர், இந்து மையம் வந்து அவரை சூழ்ந்துருச்சு, ஏன் அதை கொண்டாடினா இது இந்துக்களுக்கு, அதாவது இந்து மதத்தை இந்து கோட்பாடாக இருக்கிற பாஜக வந்து ஆதரவா போகும்னு சொல்லி ரவிக்குமார் எம்பி அவர் சொல்றாரு.
தவறு எதுவும் இல்லை, வரவேற்கத்தக்க விஷயங்கள் தானே, தவறு எதுவும் இல்லை. இதே தமிழகத்தில் இருக்கக்கூடிய அதிமுக, பாஜக, நாம் தமிழர் போன்ற கட்சிகளெல்லாம் என்ன சொல்லுகிறார்கள்? திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் அங்கே அவர்கள் அடிமையாக இருக்கிறார்கள், இன்னும் வேறு ஏதோ சொல்லுகிறார்.
இல்ல, நீங்க வந்து பாஜக
வரையா வர வர அப்போது கூட்டணி தர்மம் என்று சொல்லி திமுக செய்யக்கூடிய எதுவாக இருந்தாலும் இவர்கள் விமர்சனம் வைக்க வைக்காமல் அங்கேயே இருக்கிறார்கள், பாய் போட்டு உறங்குகிறார்கள் என்று சொல்லக்கூடிய அவர்களுக்கு சவுக்கடி கொடுக்கக்கூடிய வகையிலே தான் இவர்கள் நாங்கள் சுதந்திரமாக தான் இருக்கிறோம், நாங்கள் யாருக்கும் அடிமை இல்லை என்பதற்காக இவர் தலை தெளிவாக கூட்டணி கட்சி தனது சுதந்திர கருத்தை பதிவு செய்கிறார்களே.
அவங்க திமுக தான் திமுக தான் விமர்சிக்கிறாங்க.
அதுதான் கேட்கிறேன், நீங்கள் தான் சொல்லுகிறீர்களே திமுகவோட அடிமை சாசனம் எழுதியிருக்கிறார்கள் கூட்டணி கட்சி சொல்லக்கூடிய உங்களுக்கு சவுக்கடி கொடுக்கக்கூடிய வகையிலே தான் நாங்கள் அப்படி இல்லை, எங்களுக்கு திமுக கூட சுதந்திரம் இருக்கிறது, திமுக தலைமையிலான திமுக கட்சி தலைவர் கூட்டணி கட்சி தலைவர் எங்களுக்கு முழு சுதந்திரம் கொடுத்து இருக்கிறார் என்பதை நிரூபணம் செய்யக்கூடிய வகையிலே தானே இந்த பேச்சுகள் இருக்கிறது.
இல்ல, திமுக வந்து கூட்டணி கட்சி இல்ல சார், இல்ல இல்ல ஐ சார் இல்ல, அது அது எப்படி திமுக கூட்டணியில இருக்கிறவங்க திமுகக்கு எதிராக வந்து கேள்வி கேட்கிற நிலைமை வந்து திமுக உருவாக்கி பாஜக கூட அவ்வளவு நெருக்கமா இருக்கு.
வரவேற்கத்தக்க விஷயம் தானே. இல்லை சார், அப் அப்படி இல்லை சார். அதாவது
இல்ல, உங்களுடைய கூட்டணியில இருக்கிறவங்க தோழமை சூடுதல் இல்லாம இப்ப நேரடியாவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு நீங்க வந்து பாஜக கூட நெருக்கமா இருக்கிறீங்க.
சமூக நீதி ஜனநாயகம் என்ன?
உண்மைதான்.
சுதந்திர கருத்துல முதல்ல பதிவு செய்யக்கூடிய வகையில் இருக்கணும். அந்த பதிவு செய்யக்கூடிய கருத்துல தலைவணங்கணும். திமுக தலைமை தலைவணங்கிறது
தெளிவா கேட்கிறேன் சார். இப்ப பாஜக திமுக வந்து உறவு இருக்க போய் தானே கூட்டணியில இருக்கிற கட்சிகள் வந்து திமுக விமர்சிக்கிறாங்க. ஏன் இதற்கான காரணம் ஏன் இருக்குது?
இல்லை சார், இல்லை இல்லை, உறவு இல்லை. ஒவ்வொரு கட்சிகளுக்கும் இருக்கக்கூடிய கொள்கைகள் வேறு, கோட்பாடுகள் வேறு. இவர்கள் தேர்தல் கூட்டணி வைத்திருக்கிறார். ஆகவே அந்த கட்சியினுடைய நிலைப்பாடு முருகனை ஏற்றுக்கொள்ளக்கூடாது கூட இருந்திருக்கலாம். அதை வைத்து அவர்கள் அந்த விமர்சனம் வைக்கலாம்.
இல்ல, முத்தமிழ் முருகன்
ஆனால் கூட்டணியில் பிளவு இருக்கிறதா, கூட்டணி விமர்சித்திருக்கிறான்னு பார்த்தால் திமுக கூட்டணியில் இருப்பவர்கள் யாரும் திமுக தலைமையில் கூட்டணி விமர்சிக்கவே இல்லையே
இல்ல முத்தமிழ் முருகன் மாநாடு வந்து அரசு சார்பாக நடத்துனது அப்படின்னு சொல்றீங்க, தமிழ் கடவுளுக்காக நடந்தது. அங்க அர்ஜுன் சம்பத்துக்கான வேலை என்ன இருக்கு?
சார். அர்ஜுன் சம்பத்தை நாங்கள் சிறப்பு அழைப்பாளராக வாருங்கள் என்று அழைப்பு விட்டிருக்கிறோமா?
இல்ல, உங்களுடைய அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் ரெண்டு பேரும் அருகருகில் உட்காந்து பேசுறாங்க.
இல்லை சார். ஓ, அந்த மாநாட்டில் நீங்கள் கூட சென்றிருக்கலாம். வர வேண்டாம் என்று இல்லை இல்லை வர வேண்டாம் என்று அவர்களை சொல்ல முடியுமா
இல்ல, நான் போய் சென்றிருந்தாலும் சேகர்பாபு அவர்கள் பக்கத்துல உட்காந்துருப்பாரா? வர வேண்டாம்னு சொல்றதோட நெருக்கமான உறவுகள் இருக்குல்ல சார், அதைத்தான் சொல்றேன்.
சார்? அப்படி இல்லை சார். அதாவது இப்போ ஒரு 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 கொள்கை வடிவிலான கூட்டணியில் நாங்கள் சமரசம் ஏற்பட்டு இருக்கிறோம் என்று சொன்னால் அதில் தவறே நீங்கள் இல்லை சார்.
இல்ல, சமரசம் அடைஞ்சிட்டீங்கன்னு தான் சொல்றாங்க.
ஒரு மேடையிலே சார் ஒரு ஒரு முருகன் முருகன் இல்லை சார்
ஏன்னா நானே வெளியீட்டு விழால ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டது, தேநீர் விருந்துக்கு போனது, அதன் பின்பு வந்து இப்போ முருகன் மாநாட்டில் வந்து இதை கூப்பிடுறது, இது எல்லாமே வந்து பாஜக கூட திமுக ஒரு நெருக்கமான இது இருக்குன்னு சொல்றாங்க.
சார் அதாவது எதிர்கட்சிகள் தான் அது போன்ற கேள்வி எழுப்புறான்னு சொல்ல அருமை சகோதரர் நீங்களும் அதே தான் கேள்வி எழுப்புகிறீர்கள்.
இல்ல, கூட்டணி கட்சிகளே பேசுறாங்களே. இல்ல, கூட்டணி கட்சிகள் இல்ல, நீங்க சொல்ற எதிர்கட்சி வந்து இப்போ அதிமுக பாஜக ஒரு
சரி, உங்களை பார்த்து ஒரு சகோதரன் ஒரு கேள்வி எழுப்புகிறேன்.
சொல்லுங்க.
அப்படிதான் பாஜகவோடு கூட்டணி வைக்க வேண்டும், பாஜகவோட நெருக்கத்தை காட்ட வேண்டும் என்று சொன்னால் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் இருபத்தி இருபத்தி நாலு தேர்தல் நடந்து மு முடிந்தது. அப்போது நாற்பது தொகுதியில் கூட்டணி கட்சிகள் வெற்றி பெற்றிருக்கிறது. நாங்கள் பதவிக்கு ஒரு மத்திய அமைச்சராக வேண்டும், மத்திய இணை அமைச்சராக வேண்டும், பொருளாதாரத்தை ஈட்ட வேண்டும் என்பதற்கு.
இல்ல, அதை எதிர்காலத்துல பார்க்கத்தானே போறோம்.
இல்லை சார், அப்படி இருந்திருந்தால் இல்லை சார், அப்படி இருந்திருந்தால் நாங்கள் அப்போதே நேசக்கரத்தை நீட்டி இருப்போமே.
இல்ல எதிர்காலத்துல அது வந்து நடந்தா வாய்ப்பு இருக்குல்ல. இல்ல எதிர்காலத்துல ஒருவேளை மோடி அரசுக்கு வந்து சரிவு ஏற்பட்டாவோ இல்லை கூட்டணி இருக்க கட்சி விலகினாவோ திமுக ஆதரவு கொடுத்தா என்ன பண்ணலாம்?
மக்கள் பக்கம் தானே நிற்கிறோம் சார். அது யூகத்தின் அடிப்படையில் நீங்களும் நீங்களாம் பேசலாம், நானும் கேட்கலாம்.
இல்ல நீங்களும் அதை யூகத்தின் அடிப்படையில் தான் நாங்களும் சொல்றீங்க.
இல்லை சார், நாங்கள் யூகத்தின் அடிப்படையில் அப்படி பேசவில்லை. என் திமுக கூட்டோட மனநிலையை வைத்தே தான் நான் பேச
கோயம்புத்தூர்ல விமான நிலைய விரிவாக்கம் வந்து இருபத்தைந்து காலமாக வந்து தள்ளி வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் இப்போ வந்து வானதி சீனிவாசன் வந்து அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் சந்தித்த பின்பு வந்து உடனடியாக அவர் வந்து கிரீன் சிக்னல் கொடுக்குறாரு. எந்த நிபந்தனையும் மற்றும் வந்து அதுக்கான அனுமதி வந்து வழங்கப்படுது.
இல்லை சார், இப்போ மத்திய விமான விரிவாக்க பணிகளாகட்டும், அந்த துறையை சார்ந்து இங்கே அடிக்கல் நாட்டுவதாகட்டும், அதன் முதல் பணி அதற்கான முழு உரிமை மத்திய அரசு தான் இருக்கிறது.
இல்லை மத்திய அரசு நிலம் கையகப்படுத்தின தமிழ்நாடு அரசு
மாநில அரசு அதற்கான உதவிகளை வேண்டுமெல்லாம் செய்யலாம்.
இல்லை உதவி செய்யல சார் நேரடியாக.
ஆனால் வர வரையா ஆனால் இந்த விமான நிலைய விரிவாக்க பணியோ புதிதாக விமான நிலையம் கொண்டு வர்றதற்கான திட்டப்பணிகளை எதுவாக இருந்தாலும் கூட அது ஏதோ பாஜக சொந்த
இல்லை திமுக அரசு கைப்பற்றின நிலத்தை இல்லை திமுக அரசு கைப்பற்றின நிலத்தை நீங்கள் வந்து வைத்துக் கொள்ளுங்கள், நிபந்தனையற்று வத்தி வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் அவர்கள் வந்து கொடுத்துருக்காரு.
வாய்ப்பாக பார்க்க முடியாது. தமிழ்நாட்டு மக்களின் நன்மை தானே. ஆமாம், கோயம்புத்தூர் மக்களுக்கு ஏதாவது நன்மைகளை செய்ய வேண்டும் என்று சொன்னால் இதுவும் ஒரு நன்மையான விஷயம் தானே.
இல்லை உங்கள் கூட்டணி கட்சியில் இருக்க கம்யூனிஸ்டோட முன்னாள் எம்பி நடராஜன் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து அதானி அம்பானிக்கு கார்பரேட் தாரவாக்கறதுக்கு வந்து இது உதவியாக இருக்கும்.
இல்லை, அதானி அம்பானிக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக தமிழ்நாட்டில் நிலம் கையகப்படுத்தியது விமான நிலையத்துக்கு நாங்கள் கொடுக்கவில்லை. அது மத்திய அரசு கொடுக்கக்கூடிய எடுக்கக்கூடிய நிலைப்பாடு.
நீங்கள் தான் கொடுத்துருக்கீங்க.
அந்த கான்ட்ராக்ட் ஒப்பந்தம் அந்த விமான நிலையத்தை யாரோட ஒப்படைக்க வேண்டும் என்று சொன்னால் அது கார்பரேட்டுக்கான கம்பெனி தான் மத்திய அரசு.
இல்லை நிலம் கை நிலம் கையகப்படுத்தினது திமுக அரசு. திமுக அரசு தான் பாஜக, அதாவது பாஜக தலைமையிலான அரசுக்கு அந்த நிலத்தை இப்போ ஒப்படைச்சிருக்காங்க கோவை விமான நிலைய விரிவாக்கத்துக்கு. நீங்கள் என்ன சொல்றீங்க?
அப்போது நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், இந்த நல்ல பணிக்காக நற்பணிக்காக மத்திய அரசு மத்திய அரசுடைய இந்த நிலத்தை ஒப்படைத்த பிறகு அந்த விமான நிலையத்தினுடைய பணிகளை கவனிப்பதற்காக அதானி அம்பானி கொடுத்தால் அப்போது நாமெல்லாம் ஒருமித்த கருத்தோடு எதிர்ப்பு காட்டுவோம்.
ம் இல்லை நிபந்தனையற்று கொடுத்தா அது அங்கே தானே வழிவகுக்கும்னு சொல்லிட்டு உங்களுக்கு கூட்டணி கட்சியில் இருக்கவங்களே சொல்கிறாங்கல்ல.
இல்லை சார், அதை தான் சொல்கிறேன். கூட்டணி கட்சிகளுக்கு அவரவர் சார்ந்த கருத்துக்களை சொந்த கருத்தை பதிவிடுகிறார்கள். இதில் கூட்டணியில் எந்த பிளவும் இல்லை.
இல்லை அண்ணாமலை அவர்கள் வந்து திமுக அரசு இவ்வளோ ஊழல் பண்ணியிருக்கு, இவ்வளோ சொத்து பட்டியல் இருக்குன்னு சொல்லி வெளியிட்டாரு. அவரை நீங்கள் வந்து கலைஞரோட நினைவிடத்தில் கூட்டு போய் மரியாதை செலுத்துறது நீங்கள் தானே சார் கூப்பிட்டீங்க.
நாங்களா சார் கூப்பிட்டோம் வாங்க வாங்கன்னு ப தாம்பால் தட்டில் பத்திரம் வச்சுமா சார்?
அண்ணா நாணய வெளியீட்டு விழாவுக்கு அண்ணாமலை அழைத்தது நீங்கள் தானே.
நானே வெளியீட்டு விழாவிற்கு மத்திய அமைச்சர் ஒருவர் வருகிறார். அப்போது அந்த கட்சியினுடைய மாநிலத்தில் வருவது இயல்பு தானே.
வருவல நீங்கள் அழைச்சிங்க. அண்ணாமலை அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிற செய்தி தான் வெளியே வந்துச்சு.
அதான் சார், நீங்கள் பாருங்க சார், செய்தி ஆயிரம் வரும் சார்.
இல்லை உங்களுடைய பிஆர்ஓ விடாமே செய்தி வெளியே வரப்போகுது.
நீங்கள் வாங்க, கலைஞர் ஐயா சம்பாதிக்க மலவரையில் வைங்க, நாங்களும் நீங்களும் கலைஞர் சம்பாதிட்ட பின்னி பிணிவோம் அப்படின்னு நாங்கள் சொன்னோமா?
அந்த இல்லை நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்களா இல்லையா? முன்னாடி வாங்கன்னு அண்ணாமலை இவர் கூப்பிட்டாரா இல்லையா ஸ்டாலின் அவர்கள்?
ஆமாங்க சார், அண்ணாமலை தொடர்ந்து திமுக வந்து பல பொய்யான கட்டுக்கதையில பொய் பிரச்சாரம் மேற்கொண்டு பேசக்கூடிய திமுக எதிரான கொள்கைகளை வைத்திருக்கக்கூடிய அண்ணாமலைக்கும் நாங்கள் ஒரு ஒரு பொது தளத்திலே வந்தால் மதிப்பு கொடுக்கக்கூடிய இல்லை சார், மதிப்பு கொடுக்கக்கூடிய வகையில் மனிதநேயத்தை போட்டி பார்க்கக்கூடிய கட்சி தான் திமுக.
இல்லை அவர் ஆதாரத்தோட கொடுக்குறேன்னு சொல்றாரு. இல்லை அதைத்தான் சொல்றேன், இது நெருக்கம்னு சொல்றேன் சார். திமுகவுக்கும் பாஜகவுக்கு இடையில எந்த ஒரு மோதலும் இல்லை. ஆனால் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கு இடையில மோதல் வந்து வெடிச்சிருக்குன்னு பார்க்கும்போது இந்த பக்கம் ஒரு நெருக்கமான சுமூகமான உறவும் அந்த பக்கம் ஒரு மோதலுமான போய்கிட்டு இருக்கு போக்கு.
இது யார் சார் சொல்றா?
இல்லை இப்போ அரசியல் பார்க்குற எல்லாருக்குமே அதுதானே சார் இருக்கு.
இல்லை சார், அது எதிர்கட்சியினுடைய பார்வையில் தான் சொல்றாங்க
இல்ல திமுகவும் அதை எதிர்க்க மாட்டேங்கிங்க. அண்ணாமலை மீது இப்போ ஒரு கடந்த பத்து நாட்கள் எந்த குற்றச்சாட்டு வைக்கல, பாஜக மீது எந்த குற்றச்சாட்டு வைக்கல.
சார். தூங்கி எழுந்தவுடன் தமிழ்நாடு அரசு மக்கள் பணியை பார்க்குமா? இந்த கோமாளி போன்றல் பேசக்கூடிய பேச்சுகளை பார்க்குமா?
இல்ல அதான் மக்கள் பணியில இந்த கோமாதாக்கு ஒரு பூஜை நடத்தி ஒரு வண்டியெல்லாம் விட்டீங்களா? அப்ப எதுக்கு இவரோட படமா, பிரதமருடைய படம், அது கோமாதா உடனான படம் வச்சு போட்டிருந்தீங்க.
யாருடைய படம் சார்? அது மத்திய அரசுடைய நிதி வந்திருக்கும், அதை வச்சு சொல்லியிருப்பாங்க.
இல்ல தமிழ்நாடு அரசோட இதுதான்.
தமிழ்நாடுடைய அரசு சார்பாக தான் நடத்தியிருப்பாருங்க சார். சார், தமிழ்நாட்டுடைய அரசு சார்பில் நடத்தக்கூடிய அத்தனை திட்டங்களும் தமிழ்நாடு அரசு திட்டம் மட்டும் சொல்லிவிட முடியாது.
தமிழ்நாடு அரசு சார்பா கால்நடைகளுக்கு வெளியிட்டார்.
ஒரு சில ஒன்று இரண்டு திட்டம் மத்திய அரசு மூலம் வருகிறது, அதை வைத்து சொல்லியிருப்பார். நான் கேட்கிறேன், எதிர்கட்சியில பார்த்து கேட்கிறேன், அன்பு சகோதரர் உங்களை பார்த்து கேட்கிறேன், உண்மையிலே திமுக செய்த தவறுகள் அல்லது திமுக தலைமையிலான இருக்கக்கூடிய அரசு செய்த தவறுகளை சுட்டி காட்டுங்கள். செய்த ஊழல் ஏதாவது இருந்தால் மக்கள் மத்தியில் சொல்லி காட்டுங்கள்.
அதான் அண்ணாமலையே பட்டியல் போட்டாரு, அவரையும் நீங்க இப்ப நெருக்கமா வச்சுக்கிட்டீங்களா? அதைத்தான்
நாங்கள் எங்க சார் நெருக்கமாக வச்சிருக்கிறோம்? ஏன் சார், ஒரு ஒரு முன்னாள் முதலமைச்சர் நிகழ்ச்சியில் அவர் கலந்துக்கு வராரு. எங்களுக்கு அவர் அரசியல் ரீதியாக சித்தாந்த ரீதியாக எதிரியை ஒழிய நினைவஞ்சலி செலுத்தக்கூடிய இடத்துல கூட எதிரி நாங்கள் காட்டக்கூடிய அந்த அளவுக்குலாம் மனிதநேயற்ற நாங்கள் இல்லை சார். எங்க ரகசிய சந்திப்பு ஏதாவது வச்சிருக்கிறாங்களா?
தெரியும்.
ஒரு புகைப்படத்தை காட்டுங்க, காணொலி காட்டுங்க
ரகசிய சந்திப்பதற்கு தேநீர் விருந்துல வந்து வெளிப்படையான சந்திப்பே நடந்துச்சுல.
சார்.
கூட்டணி கட்சிகள்லாம் வந்து புறக்கணிங்கள்.
அப்போது நாட்டு மக்களுக்கு தெரியக்கூடிய வகையில் நாங்கள் யதார்த்தமாக தான் சென்றிருக்கோம் காட்டுகிறார்களே
அதான் நாட்டு மக்கள் நாட்டு மக்கள் தெரிகிற வழியில வந்து நீங்க சுகமான உறவை வந்து மெயின்டைன் பண்றீங்க அரசு கூட.
சார். நீங்கள் சொல்லுது போன்று இருந்தால் நாங்கள் ஒரு நொடி தான் சார். இப்போதே நாங்கள் மத்திய பாஜகவிற்கும் மத்திய பிரதமருக்கும் நாங்கள் ஒரு ஒரு கைபேசியில் அழைத்தால் எங்களை அவங்க வீடு தேடி வந்து எங்களை பத்து அமைச்சர் ஐந்து அமைச்சர் பதவி கொடுப்பார்கள்.
அதான் எதிர்காலத்துல அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு
எதிர்கால புதிர்காலம் ஒரு காலம் இல்லை சார். எங்களுக்கு இந்தியா என்கின்ற நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒற்றை காரணம் தான், ஒற்றை காலம் தான்
தமிழ்நாடு இல்லை, இந்தியாவை.
சார்.
அதான் இப்போ வந்து நீங்க தேசியம் பேச ஆரம்பிச்சிட்டீங்க சார்.
தமிழ்நாடு எங்க சார் இருக்கு? இந்தியாவில் தானே சார் இருக்கு.
அதான் சார், இப்போ வந்து திராவிடம் பேசி கொண்டு இருந்தவர்கள் இப்போ இந்து தேசியம் பேச ஆரம்பிச்சிட்டீங்க.
பங்களாதேஷ்ல எங்காச்சும் இருக்கா சார்? இந்தியாவிலே இந்தியா கூட்டணி அமைப்பு அமைவதற்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஐயா தளபதியும் ஒரு முக்கிய காரணம். அதை மறுக்கிறீங்களே நீங்க
ஆர் என் ரவி தான் உங்களை குற்றச்சாட்டுறாரு, திராவிட சித்தாந்தம் வந்து நாட்டை பிரிப்பதற்கான காரணம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொல்றாரு. மூணாவது நீங்க வந்து அவர் கூட தேநீர் விருந்துல பங்கேற்கிறீங்க, கை கொடுக்குறீங்க.
சார். தேநீர் விருந்து பங்கெடுப்பது என்பது சார் தீம் நீங்க திமுக கட்சி மட்டும் தான் நீங்க பாக்குறீங்க.
ம்
அந்த கட்சியின் தலைமையில் இருக்கக்கூடிய ஒரு அரசா நீங்க பார்க்கணும் சார்.
திமுக அதான்
அரசுக்குன்னு ஒரு சில கடமைகள் இருக்கு. நாங்கள் எங்கு பாஜகவோடு கூட்டணி வைத்திருக்கிறோம், எங்கு பாஜகவோடு ரகசிய உறவு வைத்திருக்கிறோம், அதை மட்டும் நீங்க புட்டு புட்டு மக்கள் மத்தியில் வச்சிருங்க. வார்த்தை இப்போ முடிச்சுக்கலாம்.
திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகள் வந்து சிதைன்னு சொல்லி நாங்க விரும்பல, திமுக தலைமையே விரும்புதோ அவங்கிற கேள்விதான் இங்க எழுது.
அது எப்படி சார் விரும்பும்? காலையில தூங்கி வந்து
ஏன்னா பாஜக கூட நான் அடுத்த கூட்டணி வைக்கிறதுக்கான அதுதானே தோதுவா இருக்கும்.
சார் கூட்டணி வைத்தால் நீங்கள் சொல்லுது போன்று வைத்தால் அப்போ இந்த கேள்வி கேட்டால் நியாயமாக பதில் இருக்கும் சார்.
ம் இல்ல ஒரு நாள்ல வைக்கிறதுக்கான இல்ல அதற்கான வேலைகள் தான் இப்ப நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லி பல பேர் உங்களை குற்றச்சாட்டுறாங்க.
என்ன சார் வேலையில் இருக்கு சார்? கூட்டணி வைப்பு எந்த மேம்பால வேலையில நடைபெறவில்லை சார், மேம்போக்கான வேலையில நடைபெறவில்லை சார்.
இல்ல உள்போக்கான வேலைகள் எதுவும்
எங்களுக்கும் பாஜகவுக்கும் எந்த ஒட்டு உறவும் இல்லை சார். சார் தமிழ்நாடு மட்டும் இல்லை சார், ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கு நன்றாக தெரியும் திமுக ஒரு புதிய எதிரி யாரை கை காட்டுகிறார் என்று சொன்னால் பாஜக என்று பாஜக கட்சியினருக்கே தெரியுமே சார்.
வைக்கிறாங்க சார்.
நான் சொல்லி தான் சார் உங்களுக்கு தெரியணுமா சார்? உங்களுக்கே தெரியுமே சார், அதே சார் சொல்ல மறுக்கிறீங்க?
இல்ல, அதைத்தான் வந்து சொல்ல மறுக்கிறதுக்கு இல்லை, எனக்கு நெருக்கமான உறவு இப்ப மெயின்டைன் பண்றீங்களே.
ஆ சிரிக்கிறீங்க அழகா, அதிலே தெரியுதுங்களே உங்களுக்கு எல்லா விஷயம் தெரியுது. திமுக பாஜக எதிரான கட்சி உங்களுக்கே தெரியுதா சார்?
இல்ல சார், திமுக பாஜக எதிரான கட்சியா இருந்தாலும் அதை ஏன் இப்ப சுமூகமான உறவை வந்து மெயின்டைன் பண்றீங்க சார்?
பொன் சிரிப்பிலே தெரியுதுங்களா சார்? ஆ எந்த இடத்துல சார் சுமூகமாக இருக்கிறேன்?
வெளிப்படையா அரசியல் தெரிகிற எல்லாத்துக்குமே இது தெரியும்.
கட்டுப்பூச்சா உருண்டு இருக்கிறாங்களா? எங்காவது பெரிய பெரிய ஹோட்டலில் ரகசிய சந்திப்பு பண்ணியிருக்கிறாங்களா?
சரி சார், இன்னைக்கு வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து அமெரிக்கா பயணம் போறாரு.
ம் நிறுத்திடலாமா?
இன்னைக்கு அமெரிக்கா பயணம் போகும்போது என்ன சார் நிறுத்த வேண்டிய சொல்ல?
நிறுத்திடலாமா? சரி, ரைட், வாழ்த்துக்கள் சார்.
நன்றி சார்.
ஓ ஆ
அமெரிக்கா அவர்கள் வந்து பயணம் இன்னைக்கு போறாரு. பல முதலீட்டாளர்கள் வந்து சந்திக்க போறேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இப்போ வந்து இடைக்கால முதலமைச்சராக வந்து துரைமுருகன் நியமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்க கட்சிக்குள்ளேயே வந்து கூச்சல் எழுந்திருக்கு அப்படின்னு சொல்லி தகவல் வந்து வெளியாகுது.
இல்லை, அப்படியே எந்த கோச்சிலேன்னு தெரியல, சந்தோஷமாக தான் தெரிஞ்சிட்டு இருக்கிறாங்க.
இல்லை, ஏற்கனவே வந்து நேற்று ரஜினி அவர்கள் பேசினதுக்கு துரைமுருகன் வந்து பதில் சொல்லியிருந்தாரு.
மூத்த முன்னோடிகளுக்கு இளைஞர்கள் பணி செய்ய தயாராக இருக்கிறார்கள்.
மூ மூத்த முன்னோடிகள் வந்து வழி விட்டு வழிகாட்டுதல் அப்படின்னு, வழி விட்டு வழிகாட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு துரைமுருகனை பார்த்து. அதான் மொத்த முன்னாடி இருக்கிற முன்னோடிகளுக்கு வந்து இவர் சொல்லியிருக்காரு உதயநிதி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உங்க கட்சிக்குள்ளேயே ஒரு கூச்சல் இருக்குல்ல சார்,
வரவேற்கத்தக்க விஷயம் தானே அது. இது உட்கட்சி பூசல் என்பதை விட ஒரு கோரிக்கை வைக்கிறார்கள். எண்ணற்ற ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான இளைஞர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருப்பதின் காரணமாக மூத்த முன்னோடிகள் இளைஞர்கள் ஒரு வாய்ப்பு கொடுத்தால் இன்னும் இந்த இந்த கட்சியை இன்னும் ஐநூறு ஆண்டு காலம் ஆயிரம் ஆண்டுகள் ஆண்டுகள் ஆனாலும் கூட இன்னும் ஒரு புதிய ரத்தத்தோடு பாய்ச்சுகின்ற போதுதான் இன்னும் மாபெரும் கட்சியை உருவ உருவெடுக்கும்.
அதுதான் இங்க பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. முன்
அது அவர் உட்கட்சி பிரச்சனை சார். அவர் கோரிக்கை வைக்கலாம். திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு உரிமை இருக்கிறது. அந்த கலைஞர் நூல் வெளியீட்டு விழாவிலே ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் பேசியிருக்காரு, அவருக்கும் உரிமை இருக்கிறது. காரணம், அவர் நேரடியாக திமுக இல்லை என்று சொன்னாலும் கூட அவர் தொண்ணூத்தாறு தொண்ணூத்தெட்டு காலகட்டத்திலே ம்
இல்லை, அதான் இப்போ விஜய் வந்து அரசியலுக்கு வராரு, அதனால தான் ரஜினி வந்து உங்களோட கைக்குள்ள வச்சுக்கிட்டு நீங்க வந்து அரசியல் பண்ண பாக்குறீங்க அப்படின்னு.
இல்லை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களே ஏதோ நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்த பிறகுதான் நாங்கள் அவருடைய ரசிகருடைய வாக்கு எங்களுக்கு வேண்டுமோ, ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் எங்களுக்கு வேண்டும் என்ற நிலைப்பாடு எங்களுக்கு இல்லை. ஏற்கனவே அவர் எங்களோடு தான் இருக்கிறார்.
உங்களோட உங்க திமுக இல்லையா சார்?
ஆ ஏற்கனவே திமுக ஆதரவு மண்ணில் இருப்பதின் காரணமாக தான் அந்த தொண்ணூத்தாறு தொண்ணூத்தெட்டு காலகட்டத்தில் யாருக்கு ஆதரவாக செயல்பட்டார்? திமுக ஆதரவாக தானே செயல்பட்டார், மறுக்க முடியுமா? அப்போது இருபது முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாகவே அவர் திமுக நிலைப்போடு இருந்த மாமனிதர் இப்போது இருக்க மாட்டாரா?
ஆனா ஊடால நீங்க தான் வந்து அவர் பாஜக ஆதரவா இருக்காரு, இந்துத்துவாக்கு ஆதரவா இருக்காரு, அரசியலுக்கு அவர் ஆடக்கூடாதுன்னு சொல்லி எதிர்த்தீங்களே.
நாங்க எங்க சார் சொன்னோம்? கட்சியை ஆரம்பிக்கும் போது அனைவரும் சொன்னார்கள், பாஜக சொல்லி அந்த பார்வையில் தான் நேர்பார்வையில் தான் இவர் ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பித்த ஒரு புகார் இருந்தது. அவர் தான் கட்சியை ஆரம்பிக்கலையே.
இப்ப விஜய் வந்து அரசியல் வர்றதுல உங்களுக்கான என்ன பிரச்சனை இருக்கு?
எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லையா, வரவேற்கிறோமா
அப்புறம் எதற்கு நீங்க வந்து அதை எதிர்க்கிற மாதிரி அமைச்சரவை ஒரு பொய்யான செய்தி வெளியிடுறது, உதயநிதி அவர்களோட கொடி பிடித்த மாதிரி ஒரு படத்தை போடுறது, ஐம்பது ஆண்டு காலம் கழிச்சு திமுகக்கான கொடி விளக்கத்தை வந்து போடுறதுக்கான காரணம் என்ன இருக்கு சார்?
சார்? எப்போதுமே மக்கள் பார்வை கண்முன்னே செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய, மக்கள் நலப்பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி தொடர்ந்து களத்தில் எது என்று சொன்னால் தமிழகத்தில் முதன்மையான கட்சி, முதல் கட்சி திமுக தான்.
இல்ல அன்னைக்கு வந்து விஜய்
அவர்கள் தினமும் ஆயிரம் கொள்கைகளை மக்கள் மத்தியிலே உண்மை கொள்கைகளை எடுத்து பேசுவார். அவர் உரிமை இருக்கிறது. நீங்கள் கட்சியை இப்போதுதான் ஆரம்பித்தீர்கள், அதற்குள்ள பல குளறுபடிகள், பல கோளாறுகள், பல பிரச்சனைகள்.
அந்த கொடியை காட்டினாலே எண்ணுவதற்கே ஏழு மணி நேரம் ஆகும் போல இருக்கிறது. நானா சொல்றேன், மக்கள் சொல்றாங்க.
இல்ல, விஜய் அவர்கள் கொடி அறிமுகப்படுத்துற அன்னைக்கு ஏன் அமைச்சரவை மாற்றம் வரணும்னு சொல்லி ஒரு தகவல் வெளியாகணும்?
இது இதெல்லாம் சார், இது இதெல்லாம் ஒன்றும் அந்த கட்சியினுடைய தலைவர் ஒரு வார்டு மெம்பர் கூட வெற்றி பெறாத போது
அது இல்லைன்னு சொல்லி முதலமைச்சர் ஏன் மறுக்கணும்? அப்படி இருக்கும்போதே உங்களுக்கு பயம் வருதான்னு சொல்லிட்டு தான் அவங்களோட கேட்குறாங்க.
எங்களுக்கு பயம் எங்க சார்? பயம் இல்லை, பாயாசம் இல்லை சார்.
திமுக காலையில அமைச்சரவை மாற்றம்னு சொல்லிட்டு தகவல் வெளியாகுது.
நான் மாத்திட்டாங்களா?
ஆனால் மத்தியானம் வந்து முதல்வர் வந்து எனக்கே என்ன தகவல் வரலன்னு சொல்றாரு. ஒருவேளை முதல்வர்
அப்ப இதுவெல்லாம் இதுவெல்லாம் திட்டமிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எதிர்கட்சியில் பரப்பக்கூடிய பொய் பிரச்சாரம் இப்ப தெரியுதுங்களா?
திமுக சார்பா சார் அந்த தகவல் வெளியா இருக்கு?
எந்த திமுக தலைமையிலான ஐடி விங்கில அதிகாரப்பூர்வ ஐடி விங்கில சொல்லியிருக்கிறாங்களா?
இல்ல, சன் நியூஸ் சொல்றாங்க.
திமு இருங்க சார், இங்க பாருங்க சார், செய்தி சார். சன்னி சொன்னா திமுக கட்சி பத்திரம் போட்டு கொடுக்கலையே.
அது ஆதரவான ஊடகம்னு அனைவருக்குமே தெரியும்.
ஆதரவு ஊடகம் என்று சொல்லுவதை விட தமிழ்நாட்டில் சமூக நீதிக்கு ஆதரவு ஊடகம் சொல்லுங்க.
சமூக நீதிக்கான ஆதரவான ஊடகம்.
ஆமா, அந்த திமுக நான் பத்திரமா போட்டு வச்சிருக்கிறேன் சன் டிவிக்கு.
சரி சார், ஒருவேளை இந்த மாதிரி அமைச்சரவை மாற்றம் தகவல் வரும்போது முதல்வர் ஸ்டாலின் வந்து எனக்கே தெரியல அப்படின்னு சொல்றதுக்கான தேவைங்க இருக்கு.
ஆமா சார், அமைச்சரே மாற்றம் அவருடைய இல்ல சார், அமைச்சரே மாற்றம் அவருடைய தலைமையில் தானே நடக்கும்.
ஒருவேளை முதல்வர் அவர்களுக்கு தெரியல சார், இல்ல முதல்வர்
அவருக்கே தெரியாம ஒரு செய்தி வந்தா அதை அதை தானே சார் சொல்லுவாரு.
இல்ல முதல்வர் அவர்களுக்கு தெரியாமையே பல விஷயங்கள் வந்து திமுகக்குள்ளேயும் தமிழ்நாடு அரசுக்குள்ளேயும் நடந்துகிட்டு இருக்கா?
இல்லையே
இது நடக்குன்னு தான் சொல்றாங்க சார்.
இல்லையே, நீங்கள் சொல்வது போன்று ஒரு ஒரு மாநில அமைச்சர் ஏதாவது ஒரு நாலு செய்திகளை சந்தித்து செய்திகளை சந்தித்து நான் தான் பொதுப்பணித்துறை துறை அமைச்சர், நான் தான் சுகாதாரத்துறை அமைச்சர் என்று சொன்னால், ஏண்டா நானே முதலமைச்சர் எங்கே இருக்கிறேன், அங்கேடா தனியாக ஒருத்த பேசியிருக்கிறேன்னு கேட்க ஒரு நியாயம் இருக்கு.
இல்ல அப்படி சொல்றதோட
அது போன்று எதுவுமே நடக்கலையே சார்.
இல்ல அமைச்சரை முன்னோடி அமைச்சர்கள் வந்து மாற்றப்பட போறாங்க, புதிய அமைச்சர்கள் வந்து பதவி வழங்க போறாங்க, தென் மாவட்டத்திலிருந்து இரண்டு அமைச்சர்கள் வந்து வர போறாங்க.
இதுவெல்லாம் யார் சொன்னா?
இது எல்லாமே வந்து ஊடகங்கள் சொன்னது.
அரசு சார்பில் சொல்லியிருக்கிறேன். ஊடகம் சார், ஊடகம் உங்களுக்கும் சொல்றதுக்கு உரிமை இருக்குது சார்.
அரசு சார்பா தகவல் வெளிவர போய் தானே சார் ஊடகம் சொல்லும்.
சொல்றது அவங்களுடைய கடமை சார். அது நடக்குதா நடக்கலையான்றது தான் தமிழ்நாட்டு அரசுடைய கடமை
அதான் சார், அரசு சார்பா வந்து சொல்ற தகவலை தான் ஊடகங்கள் வந்து இல்ல அனைத்து ஊடகங்களும் அதை வந்து இது பண்ணும்போது அந்த பக்கம் இருக்கிற ஊடக வெளிச்சத்தை திமுக பக்கம் திருப்புறக்கான வேலை.
சார். உண்மையிலேயே ஐயா, அமைச்சர் அமைச்சரவை மாற்றம் நீங்க சொல்லுது மூத்த முன்னோடிகளை வழி விடுவது, இதுவெல்லாம் அதிகாரப்பூர்வமாக நடக்கின்ற போது மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா தளபதி அவர்கள் தெள்ள தெளிவாக உங்களை போன்ற பத்திரிகையாளர் சந்தித்து நிச்சயமா அந்த கருத்தை பதிவிடுவார்.
சார் இறுதியான கேள்வி இறுதியான கேள்வி விஜய் அவர்கள் வந்து கொடி அறிமுகப்படுத்தும் போது உங்களுடைய உதயநிதி அவர்களோட கொடியை ஏன் ஐடி விங்கில் போடணும்?
அதற்குள்ள பதட்ட வேண்டாம்
அப்புறம் ஏன் அதை டெலீட் பண்ணிட்டு திரும்ப போகணும்?
சார். நீங்க நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்று நாங்களாம் வரவேற்கிறோம் சார். நாங்கள் எப்படி சார் எதிராக நாங்கள் காய் நகர்த்த முடியும்?
இல்லை உங்க திமுக ஐடி விங்கில் இருக்கிறவங்க ஏன் அந்த கொடியை போஸ்ட் பண்ணிட்டு திரும்ப டெலீட் பண்ணணும்?
கொடியெல்லாம் அன்னைக்கு தான் இல்லை சார், திமுக அன்னைக்கு தான் அந்த கொடியை அறிமுகப்படுத்துச்சா
இல்லை அன்னைக்கு அறிமுகப்படுத்தினா ஏன் திரும்ப அதை வந்து டெலீட் பண்ணிட்டு போக வேண்டிய தேவை என்ன இருக்கு சார்?
சார்? உங்க மேல அக்கறையும் அன்பும் கொண்டிருந்தா நாங்கள் தினமும் கூட போடுவோம். திமுக கொடி மீது தொண்டர்கள் சார், திமுக திமுக தொண்டருக்கு வரக்கூடிய உற்சாகம் உணர்வு என்பது தினம் தினம் நொடிக்கு நொடி வரும்.
தினமும் போறது சரி சார், அதை ஏன் அழிக்கிறதுக்கான காரணம் என்ன?
அதை யாரும் தடுக்க முடியாது
நொடிக்கு அதான் நொடிக்கு நொடி வரும், தினம் தினம் வரும், திரும்ப ஏன் ஒன்று ஒரு நொடியிலே வந்து அழிக்கிறதுக்கான காரணம் என்ன?
சார். அது எந்த அடிச்சிருக்க ஒரு எழுதக்கூடிய வார்த்தையில் ஏதாவது தவறாக கூட ஒரு தொழில்நுட்ப கோளாறாக மாறி இருக்கும், அதனால் கூட நீக்கி இருக்கலாம்.
திரும்ப அதை ரீபோஸ்ட் பண்ணியிருக்கலாம்.
இதுவெல்லாம் ஒரு பிரச்சனை சார். விஜயை நாங்கள் எதிர்க்கிறோமா? விஜய் இருட்டடிப்பு செய்கிறோமா? எந்த இடத்துல நீங்க சொல்லுங்க
ஊடகம் முழுக்க உங்கள் சார்பாக இயங்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக இயங்கப்படுற ஐடிவிங்களை சேர்ந்தவங்க எல்லாருமே வந்து விஜய் கட்சி வச்சிருக்க ஒரு ஜாதியோட கொடி அது, ஸ்பெயின் நாட்டோட கொடி, இரண்டு யானைகள் வந்து ஏன் வைத்திருக்காரு, இந்த மாதிரியான அவதூறுகளை பரப்புறது உங்களுடைய
சார். அவதூறு இல்லை, அக்கறும் இல்லை சார். ஒட்டு மொத்தமாக தமிழ்நாடு முழுக்க படித்த இளைஞர்கள், விவரம் தெரிந்தவர்கள் உங்களை போட ஓடு வேலை இதை அவர்களை ஒப்பிட்டு பேசுகிறார்களே. இது சாதி சங்க நேரத்தில் இருந்த கொடி
இல்லை உங்க திமுக ஐடிஎம்கே சார்ந்தவங்க தான்
வா வாகை மலர் சார். நான் கேட்கிறேன், வாகை மலர் சொல்றாங்க, அது தமிழ்நாட்டோட வாகை மலர் இல்லைன்னு இதே மூத்த பத்திரிகையாளர் பல பேர் சொல்றாங்களே.
இல்லை அது வாகை மலரா இல்லை அது வாகை மலரா இருக்கட்டும் சார்.
அப்ப உடனே அவங்கள சேர்த்து வரி பூச்சிடலாமா? இருங்க சார், உடனே அவங்கள சேர்த்து வரி பூசிடலாமா?
இல்லை அது
சரி, உங்களை பார்த்து கேட்குறேன், நீங்க தான் படிச்சிருக்கிறீங்களே, அது இந்தியா நாட்டோட வாகை மலரா
இந்திய நாட்டு வாகை மலர் பல வகையில் இருக்கு, அது ஒரு வகையான வாகை மலர்
சார்? அது வெளிநாட்டில் இறக்குமதி செய்யப்பட்ட வாகை மலர்.
வெளிநாட்டிலிருந்து.
இது நான் சொல்லலை சார், ஆய்வாளர்களே சொல்றாங்களே.
இல்லை சில ஆய்வாளர்கள் வந்து இல்லை அது தஞ்சாவூர் பகுதியில்
அப்ப அவங்கெல்லாம் திமுக சொம்படிக்கிறாங்க சொல்லல, அவங்கெல்லாம் திமுக சொம்படிக்கிறாங்க சொல்லிடலாமா
இல்லை தஞ்சாவூர் பகுதியில் இருக்கிற வாகை மலர் அப்படின்னு சொல்லி சில ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க சார்.
சார்? அது விவரம் தெரியாத சொல்லுவார்கள். விவரம் அறிந்தவர்கள், பல நூற்றாண்டு கால வரலாறை ஆய்வு செய்தவர்கள் தெல்ல தெளிவாக அந்த நிறத்தை வைத்து பதிவிடுகிறார்கள். இதை பட்டியலிடுங்க.
நீங்கள் உயர்த்தி பிடிக்கிற திராவிடம் கொள்கையை அவர் வந்து ஏற்றுக்கல விஜய் அவர்கள் விஜய் அவர்கள் ஏற்றுக்கல.
யார் அவர் ஏற்றுக்கல? என்ன மண்ணாங்கட்டிக்கு சமூக நீதினு சொன்னார், அப்புறம் ஒன்றிய அரசு சொன்னார்.
இல்லை திராவிடம்னா என்னங்கிறதே இங்கே ஒரு பெரிய கேள்வியாக இருக்கு இல்லையா?
ஐயா நான் ஐயா அங்கே பாருங்க, உங்கள் வாயில எதிர்கட்சியில் சவால் விடுறேன். இருபத்தெட்டு முறை இருபது முறை ஒன்றிய அரசை நாங்களா சார் சொன்னோம்? ஒன்றிய அரசு அதிகமாக யார் சொல்லிட்டு இருந்தா? திமுக தானே சார்.
இப்போ ஒன்றிய அரசுன்னு சொல்ல மத்திய அரசுன்னு தானே சொல்லிட்டு இருக்காங்க.
அது புரிதலுக்காக சொல்றாருன்னு வச்சுக்கோங்க.
மத்திய ஒன்றிய அரசு வந்து மத்திய அரசு
பாமர மக்கள் அதிகமாக மத்திய அரசுன்ற வார்த்தையை பயன்படுத்தல, அந்த பாமர மக்களை புரிதலுக்காக ஐயா முதலமைச்சர் சொல்றாரு. இதை வச்சு உடனே பாஜக திமுக கூட்டணி முதல்ல இருந்து ஆரம்பிக்காதீங்க.
அதுதானே சார் உண்மை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
சொல்லுங்க, ஒன்றிய அரசுன்னு எத்தனை முறை சொல்லியிருக்கிறார் விஜய் அவர்கள்?
மாநில சுயாட்சி ஒன்றிய அரசுன்னு பேசின திமுக இப்போ மத்திய அரசுன்னு பேசுது.
இல்லை சார், இங்க பாருங்க சார், ஒரு பாமர மக்களை புரிதல் பேசியிருக்கிறேன் நான் சொல்லிட்டேன். விஜய் ஏன் பேசுறாரு அதுக்கு வாங்க.
விஜய் வந்து மத்திய அரசுன்னு பேசும்போது அவர் வேலை இரண்டுக்கும் இணையான ஒரு அரசை வந்து நடத்தலாம் அப்படின்னு அவர் முடிவு பண்ணி வராரோ?
எங்க ஒன்றிய அரசு எத்தனை முறை பதிவிட்டு இருக்கிறார்?
அது அவர் தான் சார் பதில் சொல்லணும், நம்ம பதில் சொல்ல தேவையில்லை.
அப்ப நீங்க தானே சொன்னீங்க விஜய் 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 வந்தால் ஐயா விஜய் வந்தால் திமுகவுக்கு எதிரான சித்தாந்தம் சொன்னாரு.
நான் அது சார்ப நான் உங்களை திமுக சார்பான கேள்வியை தான் கேட்குறேன்.
ஆனா திமுக பேசுற குரலா தானே விஜய் ஒலிக்கிறாரு.
திமுகவின் குரலா விஜய் ஒலிக்கிறார்.
ஆமா,
அப்புறம் ஏன் திமுக வந்து அவர் திமுகவோட ஐடிவிங்கெலாம் அவரை எதிர்க்கிறீங்க?
நாங்க எங்க சார் சொன்னோம்? ஐடிவிங்கன்ற போர்ல பொய்யான நபர்கள் திமுக பேர்ல இயங்குறாங்க, அவங்க தான் அந்த வன்மத்தை பரப்புறாங்க. விஜய் அவர்களுக்கும் திமுக தலைமைக்கும் ஒருபோது எந்த முரண்பாடு கருத்தில் வருவதற்கு வாய்ப்பிலே இல்லை.
சரி, பல்வேறு கேள்விகளை எங்களோடு இணைந்து பதிலளித்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.